வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இயற்கை பேர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பதற்குரிய குறை நிரப்பு மதிப்பீட்டு தீர்வு இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே வெற்றிகரமாக நிறைவேறியிருக்கிறது. அவை தொடர்பாகவும் மற்றும் பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவைகள் தொடர்பாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் இந்தியா பயணம் தொடர்பான கருத்துக்களையும் மற்றும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இந்த புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற வகையிலே 500 மில்லியன் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அந்த மதிப்பீடை செய்வதற்குரிய குறை நிரப்பு மதிப்பீடு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த குறை மதிப்பீட்டை பிரதமர் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று 6:10 வரைக்கும் அதனது விவாதங்கள் இடம்பெற்று இந்த 500 மில்லியன் ரூபாய் குறை மதிப்பீடு வாக்கெடுப்பு எதுவுமின்றியே அது நிறைவேறப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் பல்வேறுபட்ட விடயங்கள் ஜனாதிபதியால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணங்கள் எவ்வாறு மக்களுக்கு பங்கீடு செய்யப்பட இருக்கின்றன, யார் யாருக்கு எவ்வளவு பணங்கள் வழங்கப்பட இருக்கின்றன, இதிலே பாதிக்கப்பட்ட உண்மையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவை வழங்கப்படுகின்றனவா என்பது தொடர்பான விவரங்கள் யாவும் தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையிலே, இந்த விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த இந்த வேளையிலே தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இது இவ்வாறு இருக்கின்ற வேளையில் ரணில் விக்ரமசிங்காவுக்காக அவர் சார்பிலே பல்வேறுபட்ட மருத்துவ அறிக்கைகளை மாற்றி அமைத்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டார் என்று சொல்லப்படுகின்ற ருக்சான் தொடர்பான நடவடிக்கை எடுத்திருப்பது தொடர்பாக இன்றைய தினம் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்திலே காரசாரமான விவாதங்களை முன்வைத்திருக்கிறார். பிரதமர் அரசியலமைப்பிலே ஒரு தெளிவான திருத்தம் கொண்டு வரப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த திருத்தம் தனியே அரசியலில் மட்டுமல்லாது கலை, கலாச்சார பண்பாடுகள் என்பனவற்றோடு சுகாதாரம், கல்வி போன்றவற்றிலும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை சஜித் பிரேமதாசா இன்றைய தினம் வலியுறுத்தி இருக்கிறார். அதன்போதுதான் அவர் இந்த கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்ய அனுமதித்தது யார், அந்த மருந்துகளால் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள், இவை தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தடுப்பூசிக்கு பயன்படுத்தப்படுகின்ற இந்த மருந்திலே ஒரு கலப்படம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாடு எங்கே போய் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதாக சஜித் பிரேமதாசா கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இவ்வாறு இருக்கின்ற வேளையில் அர்ச்சுனா ராமநாதன் கேன்டீனிலே உணவில்லை என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் தகரம் இல்லாதவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நானும் எனது 2 தகரங்களை கழட்டிவிட்டு வருகிறேன், எனக்கும் 50,000 தாருங்கள் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் உள்ளாடை வாங்கக்கூட அரசாங்கத்திடம் பணம் இல்லாத நிலையில் இவ்வாறு வாக்குறுதிகளை நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை அர்ச்சுனா ராமநாதனும் சபையிலே தெரிவித்திருக்கிறார்.
களுத்துறை மத்துகம பிரதேசத்திலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு இறப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. கடந்த 12ஆம் தேதி காய்ச்சல் காரணமாக ஒருவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வைத்தியசாலைக்கு வந்தவருக்கு ஒரு தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறது. தடுப்பூசி போடப்பட்ட வேளையிலே அந்த வைத்தியசாலையிலே அவர் படுப்பதற்குரிய வசதிகள் இல்லை என்றும் போதுமான கட்டில்கள் இல்லை என்றும் அவர் வெளிநோயாளர் பிரிவிலே தங்க வைக்கப்பட்டு பின்னர் அவர் வீடு செல்வதற்கு ஆயத்தமாகிய வேளையிலே அந்த இடத்திலே அவர் மயங்கி விழுந்திருக்கிறார். அதன் பிற்பாடு அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில் கடந்த 14ஆம் தேதி அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இவரது உயிரிழப்பு தொடர்பாக இப்பொழுது அவரது உறவினர்கள், பெற்றோர்கள் இப்பொழுது நீதி கோரியிருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக தகுந்த விசாரணைகள் இடம்பெற வேண்டும். ஒரு தடுப்பூசியால் ஒருவர் இறந்திருக்கிறார் என்றால் இந்த மருந்திலே ஏதோ ஒரு விஷயம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், தரமற்ற மருந்துகள் பல பாவிக்கப்பட்டு வருகின்றன என்றும் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு வகையான தடுப்பூசியிலே பாக்டீரியாக்கள் பரவி இருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற வேளையில் அவ்வகையான ஒரு மருந்து தான் இந்த பெண்ணுக்கும் ஏற்றப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக இப்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். உங்கள் பலருக்கு தெரியும், இந்த ஐஸ் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்ட சம்பத் மனம்பேரி. இந்த சம்பத் மனம்பேரி தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற இந்த வேளையில் இன்றைய தினம் இவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட இவரிடம் போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, இவரிடம் இன்னும் பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற இருக்கிறது. அவர் தெரிவித்த கருத்துக்களில் பல்வேறு முரண்பாடுகள் இருக்கின்றன. எனவே இவருக்கான பிணை வழங்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் இப்பொழுது அவருக்கு பிணை வழங்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி வரை இவர் தொடர்ந்து விளக்கமறியல் வைப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வருகின்ற விடயம் கஜேந்திரகுமார் அணியினரது இந்தியா பயணம். கஜேந்திரகுமார் தலைமையிலே இந்தியாவுக்கு பயணமாகி இருக்கின்ற ஒரு அரசியல் குழு இப்பொழுது பல்வேறுபட்ட சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறது. உண்மையிலே பார்க்க போனால் ஒரு காலகட்டத்திலே 2 நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வைத்திருந்த இந்த தமிழ் தேசிய முதல் தமிழ் காங்கிரஸ் என்றிருந்தவர்கள் இப்பொழுது தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரிலே வந்திருக்கிறார்கள். இதிலே ஐங்கர் நேசனது பசுமை இயக்கமும் இணைந்திருக்கிறது. ஐங்கர் நேசனும் தான் இப்பொழுது இந்தியாவுக்கு பயணமாகி இருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் இது ஒரு பெரும் அவர்களது ஒரு படி முன்னேற்றத்தை தான் காட்டியிருக்கிறது என்று சொல்ல தோன்றுகிறது. ஒரு காலகட்டத்திலே 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த தேர்தலிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அது மாற்றம் கண்டிருந்தது. அதன் பிற்பாடு விழித்து கொண்ட இந்த தமிழ் காங்கிரஸ் இப்பொழுது தமிழ் தேசிய பேரவை என்று தன்னை உருவகித்துக் கொண்டு பல்வேறுபட்ட செயற்திட்டங்களிலே இறங்கியிருக்கிறது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இவர்கள் இதுவரை காலமும் இந்தியாவை எதிர்த்து இந்தியா எடுத்து வருகின்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகளுக்கு எதிர்கருத்தை கூறி வந்திருக்கின்ற நிலையில் இப்பொழுது இவர்களது பயணம் பெரு வெற்றிகரமாக இடம்பெற்றிருப்பதாக பார்க்கப்படுகிறது. அங்கிருக்கின்ற பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்களை சந்தித்து வருகிறார்கள். இந்தியா இலங்கையின் பக்கம் ஒரு கரிசனையோடு இருந்து வருகிறது. இந்தியா எப்பொழுதுமே இலங்கை மீது ஒரு கண் வைத்துக் கொண்டிருக்கிறது. முன்னேற்பாடுகளும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவின் விமானம் வந்து பலாலியில் தரையிறங்கி சென்றிருப்பது இந்தியாவின் இறையாண்மைக்கு ஒரு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு தன்மையை காட்டியிருக்கின்ற இந்த வேளையிலே சீனாவும் இப்பொழுது அவை தொடர்பாக பல்வேறுபட்ட நெகிழ்வுத்தன்மைகளை காட்டி வருகிறது. எனவே சீனாவும் அமெரிக்காவும் இலங்கை நோக்கி தங்களது பார்வையை திருப்பி இருக்கின்ற வேளையில் அண்டை நாடான இந்தியா இப்பொழுது இதை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்படியாகத்தான் இந்தியா இதுவரை காலமும் என்ன செய்தது என்று சொன்னால், போராட்ட குழுக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து போராட்ட குழுக்களின் பின்னணியில் இருந்து பல்வேறுபட்ட செயற்பாடுகளை இவ்வளவு காலம் செய்து வந்தது. ராஜதந்திரமாக ஒரு தந்திர தன்மையோடு பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முடக்கி விட்டிருந்த இந்தியாவிற்கு இப்பொழுது அங்கே போராடுவதற்கு எந்தவித போராளி குழுக்களும் இல்லை. முன்னே நாள் போராளிகளும் இப்பொழுது இந்தியாவின் பக்கம் போவதற்கு தயாராக இல்லை. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் tamil மக்கள் பேரவையை இப்பொழுது அழைத்திருக்கிறது. அவர்களும் அங்கே சந்திப்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற வழியில் அண்மையிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்த ஜீவன் தொண்டமானது பதவி விலகல். இப்பொழுது ஜீவன் தொண்டமான் பதவி விலகப் போகிறார் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் ஜீவன் தொண்டமானிலும் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருந்தன. மக்கள் சொல்லனா துன்பங்கள் பட்டு அங்கே அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த வேளையில் மலையகத்தைச் சேர்ந்த இந்த ஆறுமுகன் தொண்டமானின் வழிவந்த வாரிசு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஜீவன் தொண்டமான் நடந்து கொண்ட விதம் மக்களால் பல்வேறுபட்ட விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் உடனடியாகவே இவரை தொடர்பு கொண்ட சந்தோஷ் ஜா தன்னை வந்து சந்திக்குமாறு தெரிவித்து அவரை சந்தித்து இப்பொழுது அவருக்கு சில அறிவுரைகள் கூறப்பட்டு பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டாம் என்பது போன்று இப்பொழுது ஒரு கருத்து ஜீவன் தொண்டமானுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது இந்தியாவின் ஒரு நகர்வு ஜீவன் தொண்டமான் பக்கம் சார்ந்திருக்கிறது என்று பார்க்க தோன்றுகிறது. அப்படியான ஒரு நடவடிக்கை தான் இப்பொழுது இந்த tamil மக்கள் பேரவை பக்கமும் வந்திருக்கிறதா என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆரம்பத்திலே 13ஐ எதிர்த்தவர்கள் 13வது திருத்தச் சட்டம் வேண்டாம், அதிலே எல்லா tamil கட்சிகளும் ஒற்றுமையாக கையெழுத்திட்டு இந்தியாவுக்கு அனுப்புவோம் என்று கலந்துரையாடிய வேளையில் அதற்கு முற்றுமுழுதாக மாறுபட்ட கருத்தை தெரிவித்து அதில் இருந்து வெளியேறியவர்கள் இப்பொழுது இந்தியா பக்கம் ஏன் சார்ந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தன்மை பார்க்கப்படுகிறது. தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி இப்பொழுது உருக்குலைந்து இப்பொழுது எங்கே சென்றிருக்கிறது என்று சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு இப்பொழுது சென்றிருக்கிறது. சம்பந்தனுக்கு பிற்பாடு tamil மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு இருப்பதாக tamil மக்கள் நம்புகிறார்கள். கஜேந்திரகுமாரின் கட்சி tamil மக்கள் பேரவை இந்த அடுத்து வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே கணிசமான அளவு வாக்குகளை பெறும் என்றும் நம்புகிறார்கள். எனவேதான் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்பொழுது இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறாரா என்கின்ற தன்மை இப்பொழுது பேசத் தொடங்கி இருக்கிறது. கஜேந்திரகுமாரும் தன்னை வளப்படுத்தி கொண்டு விட்ட பிழைகளை திருத்திக் கொண்டு கட்சியை மீளெழுப்புகின்ற செயற்பாட்டில் இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறார். எனவே அடுத்து தமிழரசு கட்சி இனி தலை தூக்குமா என்றால் அது அங்கிருக்கின்ற பொதுச் செயலாளர் மற்றும் இப்பொழுது இருக்கின்ற அவை தலைவர்களால் தான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் செய்திருக்கின்ற ஒரு செயற்பாடு கட்சியை கொண்டு வந்து எங்கே நிறுத்தி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். பார்த்தீர்களானால் முன்னர் பல்வேறுபட்ட வாக்குகளை பெற்று நாடாளுமன்றம் சென்ற மூவர் இப்பொழுது அங்கே இல்லை. ஒன்று டக்ளஸ் தேவானந்தா, மற்றவர் சுமந்திரன், அடுத்தவர் அங்கஜன் ராமநாதன். இவர்களெல்லாம் தங்களுக்குள்ளே தனித்தனியாக ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் உரிமையை இழந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் கடந்த கால தேர்தல் இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டியிருக்கிறது. இவ்வாறு இவர்கள் இழந்திருக்கின்ற வேளையில் டாக்டர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா புதிதாக உள்வாங்கப்பட்டிருக்கிறார். ராமநாதன் அர்ச்சுனா உள்வாங்கப்பட்ட அந்த சீட் வந்து கஜேந்திரனது சீட்டாக இருந்திருக்கும் என்பது போன்றுதான் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. எனவே இந்த தமிழரசு கட்சி ஓரங்கட்டப்படுகிறது என்பது கடந்த கால தேர்தல்கள் எங்களுக்கு பல்வேறுபட்ட படிப்பினைகளை தந்திருக்கிறது. எனவே உள்வீட்டு பிரச்சனை என்பதை காட்டி அதை பூதாகரமாக்கி மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட விடயங்களை கொண்டு வர சுமந்திரன் பல்வேறுபட்ட பாடுகளை பட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழ் தேசியவாதி என்று தன்னை நிர்வகித்துக் கொள்கின்ற ஸ்ரீதரன் அங்கிருந்து ஓரங்கட்டப்படுகிறார். ஸ்ரீதரனும் தமிழரசு கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுவாராக இருந்தால் கடவுள்தான் தமிழரசு கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்திருக்கின்ற இந்த புதிய கூட்டு அவருக்கு பலம் மிக்கதாகத்தான் இருக்க போகிறது. எனவே இதில் இருந்து தப்புவதற்காகத்தான் அண்மையிலே இடம்பெற்ற ஒரு கூட்டாக அமைந்திருக்கிறது சங்க கட்சியும் தமிழரசு கட்சியும் இணைந்து கொண்டமை. எதுவும் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டாக இருக்குமா இல்லையா என்பது அடுத்துதான் பார்க்க வேண்டும். ஒரு கட்டத்திலே அந்த கட்சி யாரை மாகாண சபை உறுப்பினராக நிறுத்தப் போகிறது என்று வருகின்ற வேளையில் அந்த கூட்டுக்குள்ளும் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. யார் அடுத்து வருகின்ற மாகாண சபை வேட்பாளர் என்று வருகின்ற வேளையில் இந்த கூட்டும் முறிவடைவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆனால் கஜேந்திரகுமார் தன்னை வளப்படுத்தி கொண்டு வருகிறார். அந்த கட்சி நிச்சயமாக மாகாண சபை தேர்தலிலே கணிசமான அளவு வாக்குகளை தன்னகத்தை பெறும் என்று பலர் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த இறந்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சான்றிதழ்கள் ஒரு விழா கோலம் பூணப்பட்டு வழங்கப்படுகின்றன. இந்த புயலின் போது பலர் இறந்திருக்கிறார்கள், பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். காணாமல் போனவர்களுக்கும் இத்தனை நாட்கள் தாண்டியும் அவர்கள் திரும்ப வருவார்கள் என்ற அந்த நம்பிக்கை இழந்த நிலையில் அவர்களுக்கும் மரணச் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மரணச் சான்றிதழ்களை ஏன் விழா போன்று புகைப்படம் எடுத்து நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு பரிசளிப்பிலே ஒரு வெற்றி பெற்ற ஒருவர் அந்த பரிசினை பெறுவது போன்று அவர்கள் பெற்றுக்கொண்டு படத்துக்கு போஸ்ட் கொடுக்கின்ற காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஒரு இறப்பிலே அரசியல் செய்ய முற்படக்கூடாது என்பது போன்று இது ஆளுந்தரப்புக்கு ஒரு பாதகமான தன்மையை ஏற்படுத்தும் என்றே தெரிவிக்கப்படுகிறது. கொடுப்பவர்கள் யார் என்றால் ஆளுந்தரப்பை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்துக்கும் ஒரு பின் பக்கத்திலே ஒரு சதி இடம்பெறுவதாக பலரால் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அதாவது முன்னர் கோத்தபாய ராஜபக்ச விட்ட அதே பிழை இவர்களும் விடப்போகிறார்களா என்பது போன்று ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த என்பிபி கட்சியிலே இருக்கின்ற என்பிபி கட்சியிலே நம்பிக்கை இல்லாத ஒரு சிலர் அந்த கட்சியிலிருந்து கலட்டி எடுக்கப்பட இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது அரசியல் வட்டாரங்களிலே சாடமாடையாக பேசப்படுகின்றன. எனவே அவ்வாறு ஒரு சிலர் அந்த கட்சியிலிருந்து பிரித்து எடுக்கப்படுவார்களாக இருந்தால் பெரும் பிரச்சனை ஏற்படும் என்பது போன்று கூறப்பட்டு வருகின்ற இதே வேளையில் வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே ஒரு பெண் ஒருவர், 37 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கூறிய ஆயுதம் ஒன்றால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈச்சங்குளம் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மனைவியை கொலை செய்தார் என்று நம்பப்படுகின்ற அந்த கணவர் தன்னைத்தானே தனது கழுத்தினை அறுத்து தானும் தற்கொலைக்கு முயற்சி செய்து இப்பொழுது அவர் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக பல்வேறுபட்ட கேளிக்கை கடியாட்ட நிகழ்வுகள் ஒன்று கூடப்படுகின்றன என்று அண்மையிலே ஒரு தகவலை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அவ்வாறாக ஒரு குழு பிடிபட்டிருந்ததை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மேலும் ஒரு குழு இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. ஒரு பெண்ணால் விடுக்கப்பட்ட ஒரு தகவலின் அடிப்படையிலே 12 பேர் ஒன்று கூடியிருக்கிறார்கள். இங்கே போதைப் பொருள் பாவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே அங்கே இருந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று வருகின்ற வேளையில் இவர்கள் ஏதோ ஒரு போதைப் பொருள் பாவித்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராகம பகுதியைச் சேர்ந்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்த இளம் பெண்ணாலே இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் எல்லோரும் ஹம்பகா மற்றும் கிரிபத்கொட சீதுவ போன்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஒரு மனநலம் குன்றியவர்களாகவே காணப்படுகிறார்கள் என்றும் ஐஸ் ரக போதைப் பொருள் இவர்கள் பாவித்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது விசாரணைகளை தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லியடி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட பெரும் சுற்றி வளைப்பு ஒன்றின் போது 6 கோடி பெறுமதியான கேரள கஞ்சா இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. புலோலி பகுதியிலே போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் அந்த இடத்தை சுற்றி வளைத்த ரகசிய போலீசார் அந்த இடத்திலிருந்து பல பெறுமதிமிக்க போதைப் பொருட்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். கேரள கஞ்சா என்று சொல்லப்படுகின்ற இந்த கஞ்சா பல்வேறுபட்ட மூட்டைகளிலே கட்டப்பட்டு பொதி செய்யப்பட்ட நிலையிலே மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது உறவுகளை இவைதான் என்ற செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.